மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. நாங்கள் வந்து கோணாங்குப்பம் தான். என்னோடய நேம் வந்து டோமினிக் லியோ. என் ஒய்ஃப் பேர் வந்து மரிய இளவரசி. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பொண்ணு தான். ரெண்டாவது வந்து ஒய்ஃப் கன்சீவாக இருந்தாங்க. அந்த குழந்தை 5 மாதம் கிட்டவே எல்லாம் ஒரு பொண்ணு தான், இது சிம்டம்ஸ்லாம் பார்க்குறது பொண்ணு தான்னாங்க. ஆனால் நான் மாதா மேலே வச்சிருந்த நம்பிக்கை நான் இழக்கலை. மாதாட்ட வந்து அன்னையிலேருந்து 5 மாதம் தொடர்ந்து நவநாள் சொன்னேன், ஜெபமாலை டெய்லி ஜெபிச்சிட்டு இருந்தேன். மாதா அதோட அருளால் வந்து எனக்கு வந்து ஆம்பளை பையனை கொடுத்தாங்க. மாதா எனக்கு கொடுத்த ஒரு வரத்தை வச்சுக்கிட்டு நான் என் பையனுக்கு வந்து மரியோ மேக்ஸ்ன்னு தான் பேர் வச்சிருக்கிறேன். மரியோனா இத்தாலியில் வந்து மரியான்றது அர்த்தம். உலகெங்கே இருக்க பக்தர்கள் அன்னையை தேடி வாங்க. கோணாங்குப்பம் வந்தீங்கன்னா அன்னையோட அருளை வந்து நீங்கள் தாராளமாக பெற்றுட்டு போகலாம். இங்கே வந்து கோடி அற்புதங்கள் நடக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. கடன் தொல்லையில்லாத வரவங்களுக்கு கடன் தொல்லையிலேருந்து சுத்தமாக நீக்கிறாங்க. கடவுளோட நமக்கு கொடுத்த அன்னை வந்து நிறைய அற்புதங்கள் செய்கிறாங்க. நீங்கள் தேடி வரலாம். அன்னை உங்களோட தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாங்க. நம்பி வாங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.